Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, நிம்மதியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு தேர்ஸ்டே. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் தேர்ஸ்டேனா சாய் அற்புதங்கள் அப்படிங்கிற சீரீஸில் ஒவ்வொருத்தரோட லைஃப்பில் பாபா பண்ண மிராக்கல்ஸை வந்து நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்லி இதுக்கே வந்து பாபாவுக்கு பெரிய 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 thank you இதை வந்து பண்ண வைக்கிறதுக்கு. ஸோ அந்த விதத்தில் இன்னைக்கு நான் வந்து பானுப்ரியா அப்படின்னு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து யூஏஇயில் இருக்காங்க. அவங்க லைஃப்பில் பாபா பண்ண மிராக்கல்ஸ் எல்லாத்தையுமே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை தான் இன்னைக்கு நான் உங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். I'm so so happy. கண்டிப்பாக பாபா இந்த மிராக்களை நல்லபடியாக உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ண வைக்கணும். ஸோ ஒன் ஃபைன் டே என்ன ஆகுதுன்னா, இந்த அக்கா வந்து ரொம்ப நாளாக வந்து பாபா டிவோட்டி. இவங்க வந்து நினச்சிருக்காங்க, நம்மளுமே வந்து நம்ம லைஃப்பில் நடக்க மிராக்கல்ஸ் எல்லாமே வந்து அடுத்தவங்க கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணோம். ஸோ that வந்து மற்றவங்களுக்குமே வந்து பாபா மேலே இருக்க ஒரு நம்பிக்கை, பாபா நமக்கு இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹோப் எல்லாமே வந்து ஏற்படும் வந்து நினச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம சேனலில் நான் வந்து சாய் அற்புதங்கள்ங்கிற சீரீஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருந்தனால அதை வந்து சேவ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. சேவ் பண்ணி என்ன நினச்சிருக்காங்க, ஓகே நம்மளுமே வந்து ஒரு நாள் இவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்களாம். ஸோ என்னைக்கு வந்து என்னோட நம்பர் ஷேர் பண்ணாங்களோ அன்னைக்கு night and the next day மார்னிங்கே வந்து அவங்களுக்கு ஒரு 2 மிராக்கிள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு லாங் டெக்ஸ்ட்டாக எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை அனுப்பிச்சிட்டு நடுவில் என்ன சொன்னாங்க, இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண ஷேர் பண்ணவே இன்னும் ஒரு 2 மிராக்களுமே வந்து உங்ககிட்ட எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுதுப்பா. Not just because நீ வந்து உன்னோட வீடியோவில் சொல்லுவீங்கிறதுக்காக நான் வந்து பண்ண கிடையாது, எனக்கு என்னமோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. So so sweet of her as well, very kind of her. So அவங்க லைஃப்பில் டோட்டலாக அவங்க வந்து ஒரு 4 மிராக்கிள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்லி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஃபேமிலி ஆஃப் 4, அந்த அக்கா, அண்ணா அண்ட் 2 கிட்ஸ் இருக்காங்க அவங்க வீட்டில். ஒரு நாள் ஈவினிங் வந்து அவங்க பாப்பா வெளியே வந்து விளாட போயிருக்கா ப்ளே ஏரியாவில். அங்கே எல்லாமே ரொம்ப சேஃப் தானா. ஸோ இவங்க தனியாகவே வந்து அனுப்பிச்சிருவாங்களாம் பாப்பாவை. ஸோ போகும்போது என்ன சொல்லியிருக்காங்க, நீ 6 o'clock போகிற, 7 o'clock வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு பாப்பா கிட்டே அவங்க வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து டைம் போயிட்டே இருந்திருக்கு. இவங்களுமே வந்து சரி ஓகே விளாண்டுருப்பா போல, அதனால வரல அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்களாம். 9 மணி ஆனதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அந்த அண்ணா வந்து கீழே போய் தேடியிருக்காங்க. கீழே போய் பார்த்தா அந்த ப்ளே ஏரியாவில் வந்து பாப்பா வந்து காணுமா. உடனே இந்த அக்காவுக்கு வந்து கால் அடிச்சு கேட்குறாங்க, பாப்பா வீட்டுக்கு வந்துட்டாலான்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவங்க. இவங்களுக்கு ஒரு மாதிரி வந்து பயம் ஆயிடுச்சு. லைக் யூஸ்வலி குழந்தைங்களாம் காணோம்னா ஒரு மாதிரி பயம் ஆயிரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கு ஆயிடுச்சு. உடனே வந்து அவங்க மைண்டில் வந்து நினைக்கிறாங்களா, பாபா எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எப்படியாவது என் பொண்ணை வந்து நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்துருங்க அப்படின்னு வந்து நினச்சி ப்ரே பண்ணியிருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் ப்ரே பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்லையா, பாப்பா வந்து அவளாவே வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாளாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் மிராக்கிள்.
ஸோ இது என்ன ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன செகண்ட் என்ன சுச்சுவேஷன் நம்ம இருந்து என்ன வேணும் அப்படின்னாலும் ஒரே ஒரு செகண்ட் நம்ம மனசால வந்து நீ பார்த்துக்கோப்பா, நீ வந்து எனக்கு என்னென்னு பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அந்த சுச்சுவேஷன் அப்படியே வந்து டோட்டலாக வந்து மாற்றிடுவார் பாபா. ஸோ இதுவுமே வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். What we have to do is நம்ம அவரை வந்து கூப்பிடணும், அவ்வளோதானே தவிர நம்ம அவரை நினைக்கணும், அவரை வந்து கூப்பிடணும், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாத்தையும் அவரே வந்து பார்த்துக்குவாரு. ஸோ இது ஃபர்ஸ்ட் மிராக்கிள். செகண்ட் மிராக்கிள் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, the next day morning அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து டோரில் வந்து கீஸ்லாம் கிடையாது, ஆக்சஸ் கார்டு மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, டேப் பண்ணால் வந்து ஓப்பன் ஆகும், அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த அங்கே வந்து ஆக்சஸ் கார்ட்ஸ் தான். பார்த்தா டக்குன்னு அவங்களோட அந்த கார்டை வந்து காணோம். உடனே அவங்க ஹஸ்பண்டும் மார்னிங் ஆஃபீஸ் போகிற அவசரத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரி நான் ஆஃபீஸில் போய் பார்க்குறேன், என்னோட டெஸ்கில் ஈன்னு இருக்கா என்னன்னு தெரியல, நான் போய் பார்த்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸும் போயிட்டு அவரை சர்ச் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காரு, இல்லை இங்கே ஆஃபீஸில் இல்லை, நீ வீட்லேயே கொஞ்சம் நல்லா தேடி பாருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அந்த டூப்ளிகேட் கீ வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து நம்மளோட இந்தியன் ருபீஸ்க்கு வந்து ஒரு 6000 ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணாதான் அது வந்து வாங்க முடியுமா. ஏன் நம்ம தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் வந்து நீ தேடி பாரு, கிடைச்சிருச்சுன்னா நம்ம வாங்க வேண்டியது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த அக்காவுமே வந்து அப்படியே சரின்னு சொல்லிட்டு பாபாவை மறுபடியும் கும்பிட்டு தேடிட்டே இருந்திருக்காங்க. ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க, அவங்களுக்கு எங்கேயுமே வந்து கிடைக்கவே இல்லை. டக்குன்னு அவங்களுக்கு உள்ள ஒரு இன்னர் ஸ்பார்க், ஒரு நம்ம எல்லாத்துக்குமே at some point of time ஏதோ ஒரு சூழ்நிலைனா நம்மளுக்கு உள்ள ஏதோ ஒரு குரல் ஏதோ சொல்கிற மாதிரி தோணும் இல்லைங்களா, இது பண்ணாத இது பண்ணு அப்படின்னு சொல்கிற மாதிரி கேட்கணும். அதே மாதிரி அந்த அக்காவுக்கு என்ன சொல்லியிருக்கு, பெட்டு கிட்ட போய் சர்ச் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இன்னும் இவங்களும் போய் பெட்டு கிட்டலாம் எல்லாம் சர்ச் பண்ணிட்டு இப்படின்னு அந்த பெட் ஸ்ப்ரெட் வந்து இது பண்ணியிருக்காங்க. பார்த்தா அங்கே தான் அந்த ஆக்சஸ் கார்டு வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த உள்ளேருந்து சொன்ன குரல் வந்து வேறு யாருமே கிடையாது, நம்மளோட பாபா தான். ஸோ இந்த ரெண்டு மிராக்கள் சொன்னாங்க. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச உடனே அன்றைக்கி நைட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இது நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா, அந்த அண்ணாக்கு மட்டும்தான் வந்து ஆஃபீஸில் வந்து வீசா வந்து நாங்கள் கொடுப்போம், உங்களுக்கு மட்டும் நாங்கள் கோல்டன் வீசா கொடுத்துட்றோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம கண்ட்ரி இல்லாமல் வேற ஒரு கண்ட்ரியில் போயிருக்காங்கன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து வீசா வந்து கொடுப்பாங்க. அதாவது அந்த கண்ட்ரி வந்து நம்ம அங்கே தங்குறதுக்கு வந்து பெர்மிஷன் மாதிரி வந்து கொடுப்பாங்க. 6 months, 3 months, 1 year, 2 year அப்படிங்கிற மாதிரி வீசா வந்து லைக் வேரியஸ் ரீசனுக்கு வேரியஸ் டைம் பீரியடில் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அஃபீஷியலாக போகிறாங்கன்னா அந்த அஃபீஷியலாக போகிற பர்சனுக்கு மட்டும் தான் கம்பெனி வந்து அந்த சார்ஜ்லாம் எடுத்து விசா ப்ராசஸ் எல்லாமே வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அவர் மட்டும் தான் அங்கே ஒர்க்கிங் அப்படிங்கிறனால அவருக்கு மட்டும் கம்பெனி என்ன சொல்லிருச்சான், உங்களுக்கு மட்டும் நாங்கள் கோல்டன் விசா வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம், உங்கள் வீட்டில் இருக்க மிச்சம் 3 பேருக்கு, அந்த அக்கா அண்ட் 2 குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் தான் உங்களோட ஓன் எக்ஸ்பென்சஸில் வந்து நீங்கள் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு அப்படியே யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அது ஏன்னா நிறையா வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம 3 பேர்த்துக்கு எடுக்கணும் அப்படிங்கிறனால யோசிச்சுட்டே வந்து இருந்திருக்காங்க. அந்த சமயத்துலேயும் வந்து அவங்க பாபாவை தான் வந்து கூப்பிட்டுருக்காங்க. சடனாக ஆஃபீஸ்லேருந்து அவங்களே என்ன சொல்லிட்டாங்களாம், நோ வரிஸ், நாங்களே உங்கள் ஃபேமிலியில் இருக்க மற்ற 3 பேருக்குமே நாங்களே வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம், ஸோ மொத்தமாக ஃபேமிலியாகவே நாங்கள் உங்களுக்கு வந்து கோல்டன் விசா வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க.
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு விசா ப்ரொசீஜர் எதுவுமே இல்லையா. ஏன்னா வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து அவங்க ரெனியூவல் போகணும், இந்த ப்ரொசீஜர்லாம் இருக்கும். பாபா எங்களுக்கு இந்த ஒரு பெரிய விஷயம் பண்ணதுலேருந்து அதெல்லாம் இப்போ எங்களுக்கு இல்லவே இல்லைப்பா, we are very happy அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி அவங்க குட்டி பாப்பா வந்து நல்லா தான் படிப்பாங்களாம். பட் ஸ்டில் எக்ஸாம்ஸ்லாம் வந்து போய் எழுதும்போது வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன்லாம் மிஸ் ஆகி கொஞ்சம் மார்க்ஸ்லாம் வந்து கம்மியாக வாங்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. உடனே இந்த அக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, every time when you go for exam, எக்ஸாமுக்கு போய் நீ உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேப்பர் வாங்கினதையுமே கண்ணை மூடி பாபாட்ட வந்து ப்ரே பண்ணிக்கோ, தாத்தா நீங்கள் தான் வந்து எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும், நீங்கள் தான் வந்து எழுதுறீங்க, ஸோ நல்லபடியாக இந்த எக்ஸாம் வந்து எழுதணும் அப்படின்னு கும்பிட்டு உன்னோட எக்ஸாம் வந்து எழுத ஆரம்பி அப்படின்னு இந்த அக்கா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த குட்டி பாப்பா வந்து எல்லா எக்ஸாமுக்கும் இதே மாதிரி வந்து பாபா வந்து கும்பிட்டே வந்து எக்ஸாம் எழுதியிருக்கா. அண்ட் ஃபைனலி என்ன ஆயிருக்குன்னா, அதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்த கிரேட்ஸ் மார்க்ஸ் எல்லாத்தையும் விட அந்த செட் ஆஃப் எக்ஸாம்ஸ் வந்து நிறைய மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க அந்த பாப்பா. அண்ட் மேமுமே வந்து லைக் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கில் வந்து இவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்களா, she has improved a lot, நல்லபடியாக இப்போ வந்து படிக்கிறாங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இந்த 4 மிராக்களை தான் வந்து அவங்க என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இது எல்லாத்தையுமே பெருசாக டைப் பண்ணி அனுப்பிச்சு லாஸ்ட்டாக இன்னொன்று வந்து சொல்லியிருந்தாங்க. And I'm also waiting for another big miracle, இன்னொரு பெரிய மிராக்கிளுமே என் லைஃப்பில் வந்து பாபா பண்ணுவாருன்னு நான் வெயிட் பண்ணிருக்கேன். ஒன்ஸ் it's done அதையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் வந்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குட்டி initiative, like I didn't take, Baba வந்து என்னை பண்ண வச்சு நான் இது வந்து பண்ணிட்டு இருக்கேன். அக்ராஸ் the என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒரு நம்ம இந்தியாவிலிருந்துலாம் தாண்டி வேற ஒரு கண்ட்ரியிலிருந்து ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. பாபாவோட புகழ், பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ், லைக் ஹீஸ் எவ்ரிவேர், அது வந்து இதுவே ஒரு எக்ஸாம்பிள் தான். அங்கே இருக்கிறவங்க பார்த்துட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி என்னோட மிராக்கிளையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க உங்கள் சேனல்லையும் சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. The same way நீங்களும் உங்களோட லைஃப்பில் பாபா உங்களுக்கு பண்ண மிராக்கிள்ஸ் எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு எய்தர் வாய்ஸ் மெசேஜ் இல்லைன்னா வந்து டெக்ஸ்ட்டாக வந்து அனுப்புங்க. கண்டிப்பாக நான் கம்மிங் வீக்ஸில் உங்கள் லைஃப்லேயுமே பாபா பண்ண மிராக்கிள்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு தேர்ஸ்டே பாபா வந்து இந்த மிராக்களை உங்கள் எல்லாத்துக்கிட்டேயுமே ஷேர் பண்ண வச்சதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக கம்மிங் வீக்ஸ்லேயும் இன்னும் நிறையா நிறையா மிராக்கிள்ஸ் உலகத்தில் இருக்க எங்கெங்கேயோ இருக்கவங்க எல்லாத்தோட மிராக்கிள்ஸுமே நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் இன்னொருத்தவங்களும் எனக்கு வந்து இதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஷீஸ் இன் ஃப்ரான்ஸ், மைத்லின்னு ஒரு ஆண்டி, அவங்களுமே எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய மிராக்கிள்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. கம்மிங் வீக்ஸில் அவங்க லைஃப்பில் பாபா பண்ண மிராக்கிள்ஸுமே வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ரீசெண்டாக ஒரு 10 டேஸ் பேக் நான் ஷிரடி போயிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல தரிசனம் எங்களுக்கு. It was a one day trip. Morning போயிட்டு ஈவினிங் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ கொஞ்சம் சம்மர் ஆரம்பிச்சிட்டனால கொஞ்சம் ரஷ் எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் I hope video பார்த்துட்டு இருக்க நீங்கள் நிறையா பேர் வந்து இந்த சம்மர் வெக்கேஷனில் தான் ஷிரடிக்கு வந்து பிளான் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக எல்லாருமே போயிட்டு வாங்க, போய் பாபா வந்து சேவிச்சுட்டு வாங்க. போகிறவங்க கண்டிப்பாக நான் என்னோடய வீடியோவில் வந்து நிறைய டைம் மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
ராகதால வந்து கல்ப விருட்ச மரம் இருக்கு, அந்த பிளேஸை விசிட் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி சுவாமி மெட்ராஸ் அந்த ஹோட்டலில் வந்து போனீங்கன்னா பாபாவோட அபிஷேக தீர்த்தம் வந்து கிடைக்கும். அதுவுமே நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ட்ரை டு அட்டன் ஆரத்திஸ் எல்லாமே. உள்ளே போய் சமாதி மந்திரில் ஆரத்தி அட்டன் பண்ணுறதுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு கிடைக்காட்டியுமே துவாரகமையில் நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க. ஒரு ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 10-15 மினிட்ஸ் முன்னாடியே அந்த லைனில் போய் நின்று உள்ளே போனீங்கன்னா கும்பிட்டு அப்படியே அங்கே வந்து எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. அங்கே உட்காந்து ஆரத்தியுமே அட்டன் பண்ணுங்க. ரொம்ப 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 என்ன சொல்கிறது, ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம நம்ம ஊர் கோயில் எல்லாமே ஆரத்தி பாடியிருப்போம், இருந்திருப்போம். துவாரகமையில் உட்காந்து ஆரத்தி பாடுறது வந்து ரொம்ப டிவைன் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் இப்போ லாஸ்ட் டைம் போயிருந்தப்ப 10 டேஸ் பேக் முன்னாடி போயிருந்தப்ப மத்தியான ஆரத்திக்கு வந்து நான் துவாரகமையில் தான் உட்காந்து ஜாலியாக வந்து சந்தோஷமாக வந்து ஆரத்தி பாடிட்டு பாபாவை பார்த்துட்டு கும்பிட்டு வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வருஷத்தில் செகண்ட் டைம் போயிட்டு வந்துட்டேன். அண்ட் I'm wishing இன்னும் மறுபடியும் மறுபடியும் நிறையா தடவை வந்து பாபா வந்து கூப்பிடணும், நானும் அவரை போய் வந்து பார்க்கணும். கண்டிப்பாக போகிறவங்க எல்லாருமே நல்லா ப்ரே பண்ணிட்டு வாங்க. உங்களுக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்துக்காகவுமே வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஹெல்த்தியாக வந்து இருக்கணும். பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸில் அவங்களோட அருள் நம்மளுக்கு எப்பயுமே நிறைய நிறைய கிடைச்சிட்டே இருக்கணும். நிறைய நிறைய நம்மளுமே வந்து அவர் மேலே வந்து பக்தி பண்ணிகிட்டே வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து இதோட வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தெரிஞ்ச சாய் டிவோட்டிஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட லைஃப்பில் நடந்த பாபா மிராக்கல்ஸையும் மறக்காமல் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னோட சாய் அற்புதங்கள் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.